லார்ட். அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்குதுங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் தேவ சமத்துல இப்படிப்பட்ட பல கர்த்தருடைய வார்த்தைகளை பல கிராமங்களில் பல இடங்களில் இருந்து போடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நான் எங்க இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, செங்கல்பட்டு மாவட்டம் பலர்குன்றம் என்று சொல்லப்படுகிற இடத்துல சிஓ, அதாவது எல்சடாய் சியோன் திருச்சபையில நான் இருந்து கொண்டு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த கிராம 3ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கிறேன். எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, எதை செய்தாலும் அதை மனுஷர்கள் என்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. நாம் எதை செய்கிறோம், எந்த காரியத்தை செய்கிறோம், நாம் எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யக்கூடாது, கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த இடத்துல பாருங்க, ஆண்டவருடைய சமத்துல கிருபையினால சாலோமோன் என்று சொல்லப்படுகிற ஒரு தேவ மனுஷன் வந்து இந்த இடத்துல ஊழியத்தை ஆரம்பிச்சார். இளங்கோ சாலமோன் என்று சொல்லி அவர் பாருங்க, ஆரம்ப நாட்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டமா நடத்தினார். பல ஆண்டுகளுக்கு பிறகு கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இவ்வளவு பெரிய திருச்சபை கட்டுவதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மையப்பட்டிருக்கிறது. ஆகினால இந்த இடத்துல கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக நீங்க ஊழியம் செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்க போனாலும் எதை செஞ்சாலும் கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கென்று ஊழியம் செய்யுங்க, கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கென்று செய்யுங்க, கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் செய்கிற ஊழியங்களை எதை செய்தாலும் அது ஆண்டவரை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்ய உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி ஆசீர்வதித்து ஸ்திரப்படுத்துங்க. இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய உங்க நாமத்தை மையப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆசீர்வதியும் பலப்படுத்த கர்த்தர் மூடி மறையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.